Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவம் என் மகளுக்கு கை கொடுத்ததா இல்லையா, அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கடந்து வந்து பாதையுடைய கண்டினியூஷன் தான் இது. இந்த வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. என் பேர் கவிதா, என் மகள் பேர் வந்து வைஷ்ணவி. அவளுக்கு வயசு வந்து 15 வயசு ஆகுது. அவள் வந்து ஒரு ஸ்பெஷல் குழந்தை. பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்குமே அவளை வந்து நான் சுமந்துக்கிட்டே இருக்கேன். அதை சொல்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஓகே, வைஷ்மாக்கு என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு, இதெல்லாம் வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிறேன். ஓகே, வைஷ்மாக்கு முத முத எப்போ ஹாஸ்பிட்டல் போகணுன்னு பார்த்தீங்கன்னா 2.5 வயசுக்கு மேலே தான் ஹாஸ்பிட்டல் வந்து போனோம். 2.5 வயசுக்கு மேலே தான் ஹாஸ்பிட்டல் வந்து போனோம். எதுக்காக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருந்த குழந்தை, நடந்துக்கிட்டு இருந்த குழந்தை, அவளுடைய நடையில வந்து ஒரு மாற்றம் தெரியுது, டிஃப்ரென்ஸ் வருது. அதாவது நல்லா நடந்த குழந்தை, பேபி வாக் எல்லா வாக்கும் நடந்துட்டு இருந்த குழந்தை ஒரு காலை மட்டுமே சுண்டி எடுத்து வைக்கிறா. ஒரு காலை மட்டும், அதுவும் சோத்து கால் தான், ஒரு காலை மட்டும் பார்த்தீங்கன்னா சுண்டி சுண்டி எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிக்கிறா. இதை பார்த்ததும் எங்கள் எல்லாத்துக்கும் வந்து சாக்காயிடுச்சு. என்ன இது பொட்டை பிள்ளைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூரில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஏன்னா கவர்மெண்ட்லாம் போனால் லேட் ஆகுமோ என்னவோன்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் தான் பார்க்க ஆரம்பித்தோம். ப்ரைவேட்டில் அங்கே போய் பார்த்ததுக்கு எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, பாப்பா நார்மலாக தான் இருக்கா, அவளுக்கு வலியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நம்ம மனசாந்திக்காக ஏதோ ஒரு மெடிசன் வந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போவும் வந்து எங்களுக்கு மனசு வந்து சமாதானம் ஆகலை. ஏன்னா பொட்டை பிள்ளை விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக வசதியானவங்க பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் அம்மா வந்து கவுண்ட் ரூட் காட்டில் வேலை செய்கிறாங்க, அப்புறம் பக்கத்தில் எங்கள் ஜர்னாக்கா வீட்டிலலாம் வேலை செய்கிறாங்க. இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பெரிய ஹாஸ்பிட்டல் சேலத்தில் அது இருக்குது, அங்கே போனால் எப்படி இருந்தாலும் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி, சரின்னு அவங்க சொல்கிறது ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படின்றதுக்காக அட்ரஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் வந்து போகிறோம், கிளம்பி போகிறோம். நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் போகிறோம். எங்கள் அம்மா அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருந்த தோட்டை வச்சுட்டு பேத்தியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தோட்டை வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம வசதியானவங்களாம் கிடையாது. தோட்டை வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க.
போய் பார்க்கும்போது போனதுமே அங்கே ஹாஸ்பிட்டலில் எடுத்ததும் மருந்தெல்லாம் கொடுக்கல. எடுத்ததுமே யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, ஸ்டார்டிங்லேயே சிடி ஸ்கேன் எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லா டெஸ்ட் எடுத்தாலும் பார்த்திங்கன்னா பிரெயினில் நோ அப்நார்மலிட்டி நிறைய இருக்கும். என் ஹாஸ்பிட்டல்தே பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்தே நிறைய இருக்கும். இருங்க, அது என்ன சொல்கிறது, அது மறந்துட்டேன். நோ அப்நார்மல் சம்திங், ஓகே இங்கே இருக்குது. இது மட்டும்தான் ஃபைல் நினைக்காதீங்க. என் சூட்கேஸ் ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் பார்த்தது தான் இருக்குது. இம்பார்ட்டன்ஸ் மட்டும் வந்து இதில் வச்சுருக்கேன் நான். இம்பார்ட்டன்ஸ் மட்டும் இதில் வச்சுருக்கேன். No abnormality in the brain, no abnormality in the spine. Okay, எந்த எம்ஆர்ஐ எந்த சிடி பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்தது. இன்னும் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கோம். மணிப்பால் ஹாஸ்பிட்டல், பெங்களூரில் இருக்கக்கூடிய Manipal S hospital, Chimmaiah hospital, Indira நகரில் இருக்கக்கூடிய சிம்மையா ஹாஸ்பிட்டல், இங்கே எல்லாமே பார்த்துருக்கோம். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அதாவது ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை, இதில் எதுவுமே இல்லைன்னு தான் வருது. நம்ம வந்துட்டு சுளுக்கு பிடிச்சதுக்கு பாப்பாவுக்கு வந்து நரம்பு இழுத்ததுக்கு வந்து ஏதாவது மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சேலத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி நானே இன்றைக்கி தான் கவனிக்கிறேன். கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு 6-7 மாதம் வந்து அங்கேயே வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. அதாவது போகிறது, ஃபிசியோதெரப்பி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து மெடிசன் கொடுத்து அனுப்புறதுன்னு போயிருக்கு. இன்றைக்கி தான் நான் சரியாக அப்சர்வ் பண்ணி பார்த்தேன் டேட்டெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு அவங்க மெடிசன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். வீக்னஸ் இருக்குமோ என்னமோன்னு சொல்லி சத்து டானிக் எல்லாமே கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது கால் எடுத்து எடுத்து வச்சு குழந்த. அப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இப்படி அதுவும் கிராஸ் லெக் வந்து என் கையை, நான் கையை பிடிச்சிக்கிட்டேன்னா அவளே கிராஸ் லெக்கில் நடப்பா, அப்படி இல்லைன்னா ஏதாவது பிடிச்சிக்கிட்டு நடப்பா. இப்படின்ற கண்டிஷனுக்கு வந்து அவள் வந்துட்டா. இதை டாக்டர்கிட்ட சொல்லும் போது அவங்களும் வந்து திரும்பவும் வந்து எம்ஆர்ஐ டெஸ்டெல்லாம் பண்ணுறாங்க. எம்ஆர்ஐ எல்லாம் பண்ணுறதுனா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு காலையிலே வந்து போயிடுவோம். பாப்பாவுக்கு தலைக்கெல்லாம் குளிக்க வச்சுட்டு அவளுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கணும், அது மாதிரியெல்லாம் வந்து பார்த்து பத்திரமா வந்து பிள்ளைய கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போயிட்டா தூங்கவே மாட்டா வைஷ்மா.
அதனால் அவ்வளோ கஷ்டப்படுவோம். அவள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாள், ரொம்ப ஆக்டிவான குழந்தை. சேரில் ஏறுறது, இறங்குறது, ஓடுறது, ஒடியாடுறது இப்படியே பண்ணுவா, தூங்கவே மாட்டா. அவளுக்கு வந்து தூங்கும்போது சத்தமே கேட்கக்கூடாது. அப்படி வந்து அவங்க மெடிசன் தூங்குறதுக்கு மெடிசன்லாம் தராங்க, இவ்வளோ எம்எல் சொல்லி தராங்க. அதை ஊற்றி தூங்க வச்சாலும் அந்த எம்ஆர்ஐ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது உள்ளே கொண்டு போய் போட்டோம்னா, அது உள்ளே படுக்க வச்சோம்னா திரும்ப எழுந்துப்பா. அதுக்கப்புறம் திரும்பவும் கொண்டு வந்து தூங்க வச்சுட்டு காதில் பஞ்செல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியெல்லாம் கொண்டு போய் அந்த எம்ஆர்ஐயில் வந்து நான் படுக்க வச்சேன். ரொம்ப கஷ்டப்படுவோம். எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுவோம், அழுத்து போயிடும். அதாவது ஒரு 3 பேர் இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டுக்காரரு, நான், எங்கள் அம்மா, 3 பேரும் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போவோம். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குழந்தைய வந்து விளையாட வைக்கிறது, துரு துருன்னு இருக்கிறாளே அதை எடுக்கிறது இதை எடுக்கிறதுன்னு சொல்லி எதையாவது எடுத்து வாயில போட்டுக்குவா. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னா எதையாவது எடுத்து வாயில போட்டுப்பா. இப்போ கீழேயே ஏதோ ஒரு மிச்சம் சிந்திருக்கு அப்படின்னா டபுக்குன்னு எடுத்து வாயில போட்டுப்பா. அது மாதிரி வந்து ரொம்ப துரு துருன்னு இருப்பான். எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேண்டீன், அங்கே அதிகமாக சிந்தறதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால 3 பேரும் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஓகே, அந்த கதையை விட்டுருவோம். திரும்பவும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்களா? எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துட்டு அப்பயும் இதே மாதிரி தான், no abnormality in the brain spine அப்படின்னு சொல்லி வருது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து டாக்டர் பார்த்துட்டு சொல்கிறாங்க, அம்மா இது வந்து அதுக்கப்புறம் டாக்டர் பார்த்துட்டு சொல்கிறாங்க, அம்மா இது வந்து பாப்பாக்கு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதுனால வரக்கூடிய ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து எங்ககிட்ட மெடிசன் இல்லை, கரெக்டாக கேட்டுக்குங்க, இதுக்கு மெடிசன் வந்து எங்ககிட்ட இல்லை, நீங்கள் வந்து வேலூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வேலூர் மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் வந்துட்டு சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக நாங்களும் போகலான்னு சொல்லி போனோம். அங்கே போய் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு அங்கே போகும்போது வைஷுமா கையை பிடிச்சிட்டோம்னா, அதாவது ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு டாக்டரை பார்க்கறதுக்கு அனுப்புவாங்க, கன்சல்ட் பண்ணுறதுக்கு. நியூரோ டாக்டர் தான் அனுப்புந்து டாக்டர்கிட்ட போகும்போது வைஷுமா வந்து நான் கையை பிடிச்சிட்டா காலை மாற்றி மாற்றி நடந்து நடப்பா இல்லை, அந்த நட வந்து நடக்கிறா. ஓகே, டாக்டர் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மெடிசன்லாம் கொடுக்கல, அப்பயும் மெடிசன்லாம் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டரு டெஸ்ட்டுக்கெல்லாம் எழுதி தராங்க. டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, இன்னும் நிறைய டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் தலையில் ஒயரெல்லாம் விற்பாங்க இல்லையா, இசிஜி, இஜியா, அது எல்லாத்துக்குமே நிறைய டெஸ்ட்டு எழுதி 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 கொடுக்குறாங்க.
பார்த்தீங்கன்னா எல்லா டெஸ்ட்டுக்குமே சொல்கிற டேட்டுக்கு, அதுவும் டேட்டெல்லாம் பக்கம் பக்கம்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரே நாள்லேயே கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த யூரின் டெஸ்ட்டு, யூரின்னு பிளட்டில் வந்து ஏதோ ஒரு டெஸ்ட் எழுதி தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு டேட்டு, இன்னொன்றுக்கு இன்னும் ஒரு 10-15 நாள் விட்டு டேட்டு. அதுக்கப்புறம் இசிஜி பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அப்பாயின்மெண்ட் ஒரு டேட் கொடுத்துருவாங்க, ஆனால் அந்த டேட்டில் பண்ண மாட்டாங்க. அங்கே ரூமில் போயிட்டு அவங்கள்ட்ட நம்ம ஸ்லிப்பு கொடுத்தோம்னா இந்தந்த டேட்டுக்கு வாங்க, குழந்தைய சளி பிடிக்காம பார்த்துருங்க, வரும்போது தலைக்கு தண்ணி ஊற்றி கூட்டிகிட்டு வாங்க, இதெல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. வைஷுமாக்கு அப்பயே நான் முடி வளர்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு வைஷுமாக்கு தலைவாரி ஜுட்டு போடுறதெல்லாம் அவ்வளோ பிடிக்கும். பூ வைக்கணும் எனக்கு வைஷுமாக்கு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருந்தேன், தலைக்கு தண்ணி ஊற்றி கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. இங்கே இவங்கள்ட்ட போகிறதுக்கே 15 நாள், 15 நாள். அதுக்கப்புறம் அவங்க ஒரு டேட்டுக்கு வர சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 5 நாள். இப்படியே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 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 எல்லா டெஸ்ட்டையுமே முடிச்சுட்டு டாக்டர்கிட்ட போகும்போது, அதாவது டாக்டர்கிட்ட எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டும் எடுத்துகிட்டு போய் பார்த்ததும் டாக்டர் வந்து என்ன ஏதுன்னு வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு எம்ஆர்ஐ பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எம்ஆர்ஐ எல்லாம் பார்த்தா பத்தாதா அப்படி இன்னும் நிறைய எம்ஆர்ஐ இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தா பத்தாதான் அவங்க வந்து எம்ஆர்ஐ பண்ணணுமா, அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க கம்ப்யூட்டருக்கு போகும், அது மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி டாக்டர் சொல்கிறாங்களே பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கே அப்படின்றதுக்காக சரின்னு சொல்லி எம்ஆர்ஐ பண்ணலாம் அப்படின்றதுக்காக திரும்பவும் வந்து எம்ஆர்ஐக்கு கூட்டிகிட்டு போகிறோம். எம்ஆர்ஐக்கு வந்து அனசிசியா கொடுத்து தான் பண்ணுவாங்களாம். அனசிசியாவுக்கு வந்து ஒரு நாள் குழந்தைய கூட்டிகிட்டு போகணும். அவங்க வந்து அவளுடைய வெயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு எவ்வளோ அளவு கொடுக்கணும் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெறும் வயிற்றோட எம்ஆர்ஐ கூப்பிட்டு வரணுன்னுவாங்க. எம்ஆர்ஐக்கு கூப்பிட்டுட்டு போகிற அன்னைக்கு எம்ஆர்ஐ பண்ணி முடிச்சு வைஷ்மா வெளியே வரா, தொலை இப்படியே விட்டுட்டான். போதை அது அது பண்ணும்போது மட்டும்தான் தூங்கிட்டு இருந்தாளாட்டுக்கு. வெளியே நாங்கள் தூக்கிட்டு வந்ததே முழிச்சுக்கிட்டா. ஆனாலுமே அவள் தலை அவ கண் அவளுக்கு நிற்க மாட்டேன்து. அந்த அளவுக்கு வந்து என்ன என்ன பண்ணுது, என்ன சொல்றது, போதை, இதே வச்சுலாம் போதையா இருக்கிறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ எல்லாமே பார்த்துட்டு டாக்டர் அப்பவும் என்னன்னு சொல்லலை. டாக்டரு ஒரு நாள் வந்து அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் வந்து இந்த டேட்க்கு வந்து அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிட்டாங்க. உகாதி பண்டிகைன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோம். அவங்க வந்து ஒப்பட்டெல்லாம் செஞ்சுருக்காங்க. அன்னைக்கு தான் நாங்கள் மறுநாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக போகிறோம். அந்த அக்கா வந்து ஒப்பட்டெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு தான் கிளம்பி வரோம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ எதுக்கு, ஓகே ஞாபகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். உகாதிக்கு மறுநாள் தான் பார்த்தீங்கன்னா வைஷுமாவை அட்மிட் பண்ண போகிறோம்.
போனால் பார்த்தீங்கன்னா விடிய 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 எமர்ஜென்சி வார்டு வெளியே உட்காந்துருக்கும். பெட்டு காலியாக இல்லை, பெட்டு காலியாக இல்லை, வந்து அட்மிட் ஆகிங்கன்னாங்க. இது அட்மிட் ஆகிறது சொல்கிறேனே, நான் டாக்டரை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இப்படி நடந்துட்டு இருந்த பிள்ளை டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி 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 முடிச்சதுக்கப்புறம் வைஷுமாவை அட்மிட் பண்ணும்போது அவளுடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நடக்கலை, காலெல்லாம் இப்படி அதிருது. நடந்துட்டு இருந்த புள்ள நட போயிடுச்சு, இப்படி காலெல்லாம் அதிருது. அதுக்கப்புறம் வந்து அட்மிட் பண்ணி அப்சர்வேஷனில் வச்சு அவளுக்கு மெடிசன் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நான் ஏன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டருக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம் வைஷுமா கூடிய கண்டிஷனுக்கு வந்து மெடிசன் இல்லை, இவங்க ஸ்பெஷல் குழந்தையா தான் வளர போகிறாங்க அப்படின்றது மேபி தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரிஞ்சிருந்தா அவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கலாம், அம்மா நீங்கள் வந்து பாப்பா இப்படி தான் இருப்பாங்க, பாப்பா நடப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, பாப்பாவை நம்ம கூட வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை சொல்லலை. எங்களை வந்து அலக்களிச்சது தான் அதிகம். அது மட்டும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மேபி வைஷுமா வந்து அவள் இப்படி கிராஸில் இருக்கல நடக்கும் போதே அவளுக்கு அங்கே ஏதாவது மெடிசன் இருந்திருந்தா அவளுக்கு குணப்படுத்த முடியும், அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுத்திருந்தா வைஷுமாவுடைய நட தக்க தக்க நடக்கிற நடையாவது அப்படியே தக்க வச்சிருந்திருக்கலாம். இது தாயா என்னுடைய ஆதங்கம். ஓகே, யாரை குத்த சொல்லியும் எதுவுமே ஆக போறது கிடையாது. உன்னை சொல்லி குத்தமில்லை, என்ன சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குத்தமடி, கடவுள் செய்த குத்தமடி அப்படின்னு சொல்லி கடவுள் மேலேயுமே பழி போட முடியாது. ஓகே, யாரை சொல்லியுமே குத்தம் கிடையாது. நான் ஆதங்கப்படுறதெல்லாம் அதுதான். இப்போ வந்து ரீசெண்டாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணி பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பாப்பாவுக்கு 3 வயசு தான் ஆகுது, அவளுடைய இதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது, டாக்டர்லாம் பார்த்ததுக்கு சொல்லிட்டாங்க, அவ மெடிசன் இல்லைம்மா, இந்த பாப்பாவுக்கு மெடிசன் இல்லை, ஃபிசியோதெரப்பி கண்டினியூவாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பாப்பா வந்து கொஞ்சம் நடக்கிறாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் வந்து உடனே உடனே சொல்லிடுறாங்க, இதுக்கு மெடிசன் இல்லை, இந்த குழந்தைய வந்து பத்திரமா இது பண்ணிக்கிங்க, ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் கொடுக்கறனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லிடுறாங்க. ஓகே, இங்கே மட்டுமே பார்த்தா முடியாது அப்படின்றதுக்காக சிம்மையா ஹாஸ்பிட்டல் பார்த்தோம், பெங்களூர் சிம்மையா ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, அம்மா பாப்பா வந்து இதுக்கப்புறம் வந்து இப்படி தான் இருப்பா, அவளை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுமா, நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் சொல்கிறேன், அங்கே கூட்டிகிட்டு போங்க, அவங்க வந்து பிள்ளைக்கு வந்து எல்லாமே சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லி கன்னடாவில் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இதெல்லாம் சொல்லவும் சரி இவங்க சொல்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் டாக்டர் தான், அந்த டாக்டர் வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. மகாதேவையா கன்னடாவில் தான் பேசுவார். அந்த டாக்டர் வைஷ்மாட்ட கொண்டு போகும்போது நிற்பா, டேபிள்லாம் பிடிச்சிட்டு நிற்பா. சிஎம்சியில் பார்த்து A4 ஷோலாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நடுக்கம் நின்றுச்சு. நிற்பா. நின்னதுக்கப்புறம் டாக்டர் பார்த்துட்டு அவர் வந்து சொல்லிட்டாரு. அதுவும் இதே கார்த்திகை மாதம்தான் எங்கள் மாமா வந்து மாலை போட்டிருக்காரு. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாரு, இவ்வளோ நடியல்லாமா, இவ்வளோ நடியல்லா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் காசு வந்து, அதாவது நாங்கள் அசஸ்மெண்ட் பண்ணும்போதே நாங்கள் சொல்லியிருப்போம் இல்லையா, நாங்கள் வந்து BPL card, வசதி இல்லாதவங்க, நாங்கள் அன்றாட சம்பாரிச்சாதான் எங்கள் பொழப்பு ஓடும், இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதை வச்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபீஸும் கம்மி தான். டாக்டரும் பார்த்துட்டு எங்கேயும் போய் கர்ச் பண்ணிட்டு இருக்காதீங்க, இவள் இங்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து வைஷ்மா கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து டவுன் ஆகும் அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லிட்டாரு. அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி அங்கே ரிசப்ஷன் முன்னாடி சேர்ல உட்காந்து அவ்வளோ அழுவு அழுவுறேன், அவ்வளோ அழுவு அழுவுறேன். எல்லாருமே என்னதான் பார்த்துருப்பாங்க, அவ்வளோ அழுவு அழுவுறேன். நான் இப்படியே கையை வச்சுக்கிட்டு அழுவுறேன். நல்லா வேண்டிக்கங்க சாமிட்டு, நல்லா வேண்டிக்க, ஐயப்பாட்ட நல்லா வேண்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இப்போ வைஷ்மாக்கு ஒரு சமாதானத்துக்காக தான் வந்து மெடிசன்லாம் கொடுத்துருக்காங்களே தவிர அவளுடைய கண்டிஷனுக்கு இன்னும் மெடிசன் வந்து கண்டுபிடிக்கப்படலை. அதுதான் வந்து உண்மை. ஓகே, முதல்ல சொன்ன மாதிரி தான், யாரும் சொல்லியுமே குத்தம் இல்லை, இன்னும் வந்து மெடிசன் கண்டுபிடிக்க முடியல. இந்த நேரத்தில் நான் இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான காரணம், நிறைய ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் வந்து கவலைப்படுறீங்க, டாக்டர் வந்து சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு. பரவாயில்ல, இப்பவே உங்களுக்கு ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சிருச்சு இல்லையா? இதுக்கப்புறம் என்ன மாதிரி ஃபிசியோதெரப்பி பண்ணணும், ஃபிசியோதெரப்பி எங்கே கம்மியாக கிடைக்குது, என்ன மாதிரி ஸ்பீச் தெரப்பி பண்ணலாம், என்ன மாதிரி அக்யூபேஷன் தெரப்பி பண்ணலாம், என்ன மாதிரி ஹோம் ட்ரைனிங் பண்ணலாம், இது எல்லாத்தையுமே நீங்கள் யோசிக்கலாம். இது எல்லாத்துக்கும் வந்து ப்ரிப்பேர் ஆகலாம். மெடிசனை நம்புறதை விட்டுட்டு இது எல்லாத்துக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலாம். இது எல்லாமே நான் கடந்து தான் வந்தேன். இதெல்லாம் என்னுடைய கடந்து வந்த பாதை. இன்னுமுமே நான் போக வேண்டிய தூரம் வந்து நிறைய இருக்குது. இதுக்கப்புறம் வைஷ்மாக்கு ஹாஸ்பிட்டல் பார்க்கலீங்களான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து வைஷ்மாக்கு அந்த ஸ்கூலில் வந்து அட்மிட் பண்ணி ஸ்கூலில் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். தினமும் கூட்டிகிட்டு போகிறது. ஓகே, இதை வந்து இன்னொரு நாள் ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நான் கடந்து வந்த பாதை தான். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலை பற்றி ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் நான் மருத்துவர்களையும் குத்தம் சொல்லலை, யாரையும் குத்தம் சொல்லலை.
ஓகே, இதுக்கப்புறம் வைஷ்மாவை ஸ்கூலில் சேர்த்தமா இல்லையா, எப்படி போச்சு அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.